கரூர்ல போஸ்ட்மார்ட்டம் எப்படி இவ்வளவு குயிக்கா பண்ணாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பத்திரிகைகளில் வந்தது தான், மீடியாவில் வந்தது தான். அதை கூட அங்கே அவங்க எடுத்து வச்சு பேசலை. வாதங்கள்லாம் ரொம்ப மேம்போக்கா இருந்த மாதிரி தான் அங்கே வந்த விவரங்களை படிக்கும்போது தெரிஞ்சுது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இப்படி சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. அப்படி கொடுத்திருக்க கூடாது, இந்த ஸ்டேஜ்லேயே அதுக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி சீனியர் கவுன்சில் விஜயன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். அவர் இன்னும் மேற்கொண்டு சொல்ற ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, தமிழ்நாடு அரசு அந்த அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையத்தை அவ்வளவு அவசரப்பட்டு அமைச்சிருக்க கூடாது, ஒரு சில நாட்கள் பொறுத்திருந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா இப்ப நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி அமைச்சாங்க, அப்ப அருணா ஜெகதீசன் கமிட்டி ரெண்டு விசாரிச்சு ஒரு கான்ட்ரடிக்டான முடிவுக்கு வந்தாங்கன்னா அது குழப்பத்தை ஏற்படுத்துமே அப்படிங்கிறது அவருடைய பார்வை. எனிவே இப்ப சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐடியோட விசாரணைக்கு தடை விதிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதுவரைக்கும் அவங்க விசாரிச்ச அந்த ஆவணங்களை இப்ப புதுசா சுப்ரீம் கோர்ட் அமைச்சிருக்கிற அந்த சிபிஐ குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும், அதிலிருந்து அவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறதன் சாராம்சம். இப்ப தவெக தரப்பினர் இது தங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கருதி கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? இது வழக்கின் விசாரணையோ தீர்ப்போ கிடையாது. யார் விசாரிப்பது, எஸ்ஐடியா சிபிஐயா அப்படிங்கிறத பத்தின வழக்கின் தீர்ப்பு தானே ஒழிய இனிமேதான் விசாரணையவே தொடங்க போறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னாக்க, சிபிஐ கேஸ் போனா அவங்க தாமதிப்பாங்க. அப்படிப்பட்ட உத்தரவாதத்தை தான் பாஜகவிடமிருந்து இவர்கள் பெற்றிருப்பார்கள். நீங்க சிபிஐ வழக்கை கொண்டு வந்துருங்க, நாங்கள் அதை லேட் பண்ணிக்கிறோம், டிலே பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதான் அவர்கள் கொடுத்த மினிமம் கேரண்டியாக இருக்கக்கூடும். அதை தவிர வேற எந்த சாத்தியமும் இல்லை. ஏன்னா இந்த கேஸை பொறுத்தவரையிலும் சிபிஐ வேறு விதமாக விசாரித்து வேறு உண்மைகளை கண்டுபிடிப்பதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சதுதான். பல நூறு வீடியோக்கள் இருக்குது, கண்ணால் கண்ட சாட்சிகள் 1000 பேர் லட்சம் பேர் இருக்கிறாங்க. அத்தனை நூறு வீடியோ கேமராக்கள் சுத்தி பறந்துகிட்டு இருக்குது. அப்ப அதுல என்ன சதி கோட்பாட்டுக்கு இடம் இருக்க முடியும்? சாட்சிகள் இவ்வளவு இருக்கு இல்லையா? அதனால சிபிஐயே விசாரிச்சாலும் என்ன உண்மையோ அதுதான் வெளிவரப்போகுது. எஸ்ஐடி விசாரிச்சா சீக்கிரம் சீக்கிரம் விசாரிச்சு உடனடியாக அந்த முடிவுகள் வரக்கூடும். சிபிஐங்கிறதுனால தள்ளி தள்ளி போகும். ஏற்கனவே தமிழ்நாட்டிலிருந்து சிபிஐக்கு போய் வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டு இருக்க கேஸெல்லாம் பாருங்க. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் லாக்அப் டெத்து, அது திருப்பூர்ல ஒரு 570 கோடி ரூபா கண்டெய்னர்ல பணம் பிடிச்சாங்களே அந்த விவகாரம், இப்படி பல வழக்குகள் இதெல்லாம் சிபிஐ போச்சோ அதெல்லாம் என்ன அப்படியே தூங்கிட்டு தான் இருக்குது. அதுபோல வருஷ கணக்கில் இந்த கேஸை இழுக்கலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய பிளான். அதை நினைச்சுதான் இப்போ சக்சஸ் சக்சஸ்ன்னு சொல்லி தாவேக்காரங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன கவனிக்க தவறுறாங்க அப்படின்னா, எஸ்ஐடியிட விசாரணை போயிருந்துச்சுனாக்க அந்த முடிவு என்னவா வந்திருந்தாலும் திமுக அரசு சதி பண்ணிருச்சு, எங்க கட்சியை காலி பண்றதுக்காக இவங்க தான் என்னவோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் பண்றதுக்காவது அதுல ஒரு வாய்ப்பு இருந்துச்சு தவெகவுக்கு. ஆனா இப்ப சிபிஐ போச்சு, இதை வச்சு அவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்க? இது வசமா பாஜக போய் நல்லா சிக்கிருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு தூரம் இவங்களை பயன்படுத்திக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் இவர்களுடைய வாக்கு வங்கியை தனதாக்கிக்க முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு கடைசியில வந்து கலட்டி விட்டுருவாங்க.